ஹாய் ஹலோ வணக்கம் மெல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு மண்டேங்க. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான டே ஸ்டார்ட் ஆயிருக்கு அண்ட் ஃப்ரெஷ்ஷான வீக்கும் அதோட ஸ்டார்ட் ஆயிருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா வீடே ஒரே பரபரப்பாக இருந்திருக்கும். ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூலுக்கு, காலேஜ் போகிறவங்க காலேஜ்க்கு, அண்ட் வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு, எல்லாருமே டென்ஷனாக கிளம்பி போயிருப்பாங்க. அண்ட் பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பம்பரம் மாதிரி சுற்றிட்டே இருந்திருப்பாங்க. வழி அனுப்புகிற வரைக்கும் அவங்க பெண்கள் வந்து அப்படியே ஓயாமல் சுற்றிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அவங்கள அனுப்பி வச்சு அப்பா அப்படின்னு சொல்லி உக்காந்துருப்பாங்க. ஸோ இந்த புதிய நாள் பொன்னான நாளாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். அதே போல் இந்த வாரத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றிகரமாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கான கோலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 டாட்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேறு விதமாக வந்துருச்சுங்க. அதாவது ஒயிட் அதிகமாக யூஸ் பண்ணாமல் கலர்ஸை தான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம யக்ஷ பிரசன்னம் அப்படின்னு சொல்லி இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய கதையை தான் ஒவ்வொரு நாளும் கேட்டுகிட்டே வந்துட்ருக்கோம். ஸோ அதோட கிளைமேக்ஸ் தான் இன்னைக்கு இருக்கும்னு சொல்லி நேற்று கதையில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நேற்று கதையில் யக்ஷர் வந்து எல்லா கேள்விகளும் கேட்டுகிட்டே வராரு. கடைசியில் அவர் வந்து தர்மர் சொன்ன பதில்களை கேட்டு அப்படியே பூரிச்சு போய் நிற்கிறாரு. தர்மருக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஸோ இங்கே தான் நான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். ஸோ இங்கேருந்து நம்ம கதையை மறுபடியும் தொடங்கலாம். யக்ஷர் தர்மரை பார்த்து உன்னோட அறிவை பாராட்டி உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது 4 தம்பிகளும் இறந்து கிடக்கிறாங்க. இந்த 4 தம்பிகளில் யாராவது ஒரு தம்பியை நீ வந்து உயிர் பிழைக்க செய்யலாம், உனக்கு எந்த தம்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தர்மர் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம, அதாவது மற்ற கேள்வி பார்த்தீங்கன்னா அறிவால் சொல்லிட முடியும் பதில்கள், ஆனால் இந்த கேள்விக்கு எப்படி வந்து தர்மர் வந்து பதில் சொல்கிறாருன்னு பாருங்களேன். ஒரே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அவரோட பதில் வருது. தர்மரோட பதில் என்ன தெரியுங்களா? 4 தம்பிகளும் எனக்கு வேணும், ஆனால் ஒரே ஒரு தம்பியை மட்டும் நீ உயிர் பிழைக்க செய்வ அப்படின்னா எனக்கு நகுலரை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குது. யக்ஷர் கொஞ்ச நேரம் அப்படியே உறைஞ்சு போறாரு. வாயிலேருந்து வார்த்தைகளே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு தர்மரை பார்த்து, நீ நல்லா யோசிச்சு தான் கேட்டியா, நீ ஏன் நகுலரை கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குது. உன்னோட தம்பிகள், மற்ற தம்பிகள், அதாவது அர்ஜுனரும் சரி பீமரும் 2 பேரும் வீராதி வீரர்கள், இவங்க 2 பேரும் உயிரோட இருந்தாங்க அப்படின்னா உனக்கு துணையா இருந்து நாட்டை வந்து மறுபடியும் கைப்பற்றலாம், துரியோதனனையும் துச்சாதனனையும் கொன்று மறுபடியும் உங்கள் நாட்டுக்கு திரும்பி போகலாம், நீ ஏன் நகுலரை போய் கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த யக்ஷர். அதுக்கு தர்மர் கொடுத்த பதில் பாருங்க. தர்மம் அதாவது அறம் என்பது என்ன தெரியுங்களா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் சமமான அன்பை பகிர்வது தான் தர்மம். என்னோட அப்பாவுக்கு 2 மனைவிகள், ஒருத்தர் வந்து குந்தி, இன்னொருத்தர் மாத்ரி. குந்தியோட மகனா நான் உயிரோட தான் இருக்கேன். மற்ற 4 தம்பிகளும் இறந்து கிடக்கிறாங்க.
மாத்திரியோட மகனா நகுலரை கேட்கறது தானே தர்மம், அதை தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ யக்ஷருக்கு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. பதிலை கேட்டு மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுறாரு யக்ஷர். அதுக்கப்புறம் அந்த யக்ஷர் அந்த 4 பேரையும் உயிர் பிழைக்க செய்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது தர்மருக்கு இது யக்ஷரே இல்லை தர்ம தேவதை அப்படின்னு சொல்லி, வேணுமுன்னே தர்மரை சோதிக்க தான் இந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதுக்கப்புறமும் இன்னொரு வரமும் கொடுக்குது. ஆனால் இவங்க கேட்ட வரம் என்ன தெரியுங்களா? அந்த மான் கொம்புல மாட்டிக்கிட்டு அந்த கட்டை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அந்த வரம் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த மறுபடியும் அந்த தர்ம தேவதை கேட்குது. அதுக்கு இவங்க சொன்ன பதில், அந்த முனிவர் எங்களை காப்பாற்றிட்டு வர அந்த ஆதரவு கொடுத்துட்டு வர அந்த முனிவர் அவரோட கடமையை வந்து செய்யணும், அதனால அந்த கட்டையை கொண்டு போனால் தான் அவரோட கடமையை செய்ய முடியும், அதனால அந்த கட்டை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தர்ம தேவதை அந்த மானை வரவழைச்சு அந்த கட்டையை திருப்பி கொடுத்து அனுப்புகிறாங்க. இதோட இந்த பகுதி முடிவடையும். இதோட நம்ம குலமும் ஒரு முடிஞ்சதுங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு கோலத்தில் கதையில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.